எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு சாம்பார் குலசாதம் மாதிரி செஞ்சேன் நான். இப்போ அதை வந்து அது நீங்கள் பாருங்க, நான் என்னெல்லாம் போட்டேன் நான். முருங்கைக்காய், பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, தக்காளி பழம், வாழைக்காய், கத்தரிக்காய், வெங்காயம். இது வந்து பம்பா வெங்காயம் வதக்கி உள்ளி மிடித்து போட்டு அதையும் வதக்கி இந்த சாம்பாருக்கு நான் கடைசியாக போட்டு செய்வேன். இப்போ அந்த சாம்பார் செய்கிறத எனக்கு செய்ய நேரம் காணாமல் போயிட்டுது. இப்போ காலமை நேரம் விடிய ஆறரை, அப்போ செஞ்சு போட்டு வேலைக்கு போகணும். அப்போ போட்டுட்டேன். அப்புறம் என்ன செஞ்சு போட்டேன் நாங்கள் பருப்பு போட்டேன் நான். பருப்பு போட்டுட்டு இந்த ஜூஎஸ் அரிசி போட்டேன் நான், அது போடுவோம். பிறகு என்னென்னா அந்த மரக்கறிகள் எல்லாத்தையும் முதலாவது வந்து போஞ்சியும் கரெட்டையும் முதல்ல அவிய விடணும். பிறகு அதுக்கு பிறகு மற்ற எல்லா மரக்கறிகளையும் ஒண்டா போட்டு அப்படியே அவிய விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் பாலும் விட்டுட்டு அப்புறம் அதுக்குள்ளே கொஞ்சமாக தூளும் போட்டேன் நான். அப்புறம் கொஞ்சமாக உப்பும் போட்டேன் நான். இப்போ நேற்று பண்ணி அந்த மர மரவள்ளி கிழங்கு நல்லா தண்டபடியாக ஓகே நல்லா வந்துட்டுது. அப்போ அந்த நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பூசணிக்காய் நல்லா இருந்தது. பூசணிக்காய் கொஞ்சம் கரைஞ்சி போயிட்டுது. ஆனால் கரைஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பாருக்குள்ளே சேரைக்க. நான் வந்து குலசாதம் மற்ற மாதிரியும் சரி நான் எல்லா மரக்கறிகளையும் உண்டா போட்டு அரிசியை அதுக்குள்ளே போட்டு அப்படியும் பாலையும் தூளையும் போட்டு ஒண்டா சேர்னான். இது பிரிம்பா சமைச்சிட்டு இப்படி போட்டு குழைக்கிறது. குழைச்சி போட்டு சாப்பிட்டாலும் ஒன்று தான், சாப்பிட்டு குழைச்சாலும் எல்லாம் ஒன்று தான். அப்போ இப்போ வந்து இதை நான் இதுக்குள்ளே சுடு சோத்தோட போட்டு குழைக்கிறேன். சில வேளை கொஞ்சம் நேரத்தால் டக்குண்டு இறுகிடுறது. ஆனால் ஒன்றும் செய்யலை, அது விடிய நேரம் காணாது. அப்போ எல்லாத்தையும் போட்டு குழைப்போம். ஆ தக்காளி பழம் போட்டேன் பார்த்தீங்களா. பிறகு முக்கியமான சாமான் தக்காளி பழம். இப்போ நல்லா எப்பயுமே இந்த குலசாதத்துக்கு வந்து கொஞ்சம் சாம்பாரோ கறியல் கொஞ்சம் கூட விடணும். உரைப்பை குறைச்சி போட்டால் கொஞ்சம் கூட விட்டு இப்படி கிளக்கேக்கில் அப்படி இப்படி என்னென்னு சொல்கிறது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது முருங்கைக்காய் வந்து இப்படி நடுவால் வெட்டக்கூட அப்படி முழுசாக சின்ன சின்ன வெட்டி வெட்டி போடணும். அப்போ வந்து அந்த கரைஞ்சி தண்டாது. இப்போ அதை அப்படி செஞ்சு அப்படி இருக்கணும் தெரியுமா, இப்படி தலக்கு தலக்கண்டு விழணும். அதுதான் என்னது குலசாதம். சரியா? என்னத்தை சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடணும். இப்போ வந்து ஆ முக்கியமான சாமான் என்னது, வாழையில வேணும். அப்பளமும் பொரிச்சேன் நான். எல்லாம் போட்டு இப்போ குழைச்சி சா கடையில் கொண்டு போய் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக்க நன்றி. நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.